அப்புறம் அப்படியே சுற்றி ரொட்டேட் பண்ணி ஒரு காமி காமி.
இந்த வீடு கொடுத்தா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்,
ஆமாம், ஒரே ஹாலாக போட்டுக்கலாம். மாப்பிள்ள
கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. ஆமாம்,
மேலே ஒரு தகர செட்டை போட்டால் ஹாலை முடிஞ்சு போச்சு. யானைகள் அட்டகாசம் நிறைய இருக்கலாம் மாப்பிள்ள இந்த மாதிரி ஏரியாவில்.
இங்கிட்டா இருக்கலாம்.
ம் ஆரம்பம் பள்ளிக்கூடம் பூட்டிருக்காங்க மாப்பிள்ள.
ஆரம்பப்பள்ளி வெண்ணியார்.
அவ்வளோ பேர் இருக்கு கடை கடையில் ஆள் இல்லை.
தண்ணி எப்படி கஷ்டம்?
அப்புறம் என்ன லெஃப்டில் ரோடு கட்டாது, இங்கே போயிட்டு வந்துருமா?
ஆ,
மகாராஜா மெட்டு ரெண்டு கிலோமீட்ரு. இதே மாப்பிள்ள இது எந்த ரூட்டுக்கு போகிறேன்னு கேட்டுருமா, விசாரிச்சுமா?
அங்கே ரோடு இருக்குமாப்ல?
இது இந்த இந்த லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகுது மாப்பிள்ள, இது எங்கே போகுதுன்னு விசாரிக்கணும்.
லெஃப்ட் சைடு போகலானே போவோம்.
மகாராஜா மெட்டு ரெண்டு கிலோமீட்டர் தான். வந்துட்டு அந்த இடத்துல பாலம் கட்டி முடிச்சானே எண்டு வரைக்கும் போயிடலாம். இது நம்ம கூட வந்தாங்க போன வாட்டி இங்கே தான் அவ்வளோ விழுந்து இருந்துச்சோம்.
ஆ
நம்ம கூட வந்து ஒருத்தர் இங்கே தான் விழுந்தாரு. ஃபுல் சேர் இந்த இடத்துலலாம்.
இதோட இந்த ஆஃப் ரோடு முடியுது. இதுக்கு மேலே பால வேலையை நடக்கிறதுனால நடந்து தான் உள்ளே போகணும். அங்கே லாஸ்ட்டில் ஒரு பார்த்தீங்க அப்படின்னா dam இருக்கும். அந்த டேமில் போய் பார்க்கலாம். லாஸ்ட்டு அங்கே வரைக்கும் போவோம். அந்த dam வரைக்கும் பைக் போகும். பைக்கில் போய் அங்கே நிறுத்திட்டு டேமுக்குள்ளே விட மாட்டாங்க, ஆனால் பார்த்துட்டு வரலாம் உள்ளே. இப்போ அந்த டேமுக்கு போகிற முன்னாடியே கட் பண்ணி எல்லாத்தையுமே உடச்சி போட்டிருக்காங்க. போயிட்டு வந்துடுவோம்.
அது வழி போகலாம், இந்த இந்த பக்கம் பார்த்துருந்தோம்.
இங்கே லாஸ்ட் எண்டில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டேமும் இருக்குது. இப்போ வியூ பாயிண்ட் தான் போயிட்டுருக்கோம். டேமுக்கு போனோம்னா அங்கே நடந்தே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட்டு போவோம். டயர்டாக இருக்குது. முடிஞ்சிச்சுன்னா டேமுக்கு போகிறோம். அப்படி இல்லைன்னா இதோட வீடியோ க்ளோஸ் ஆகும்.
வந்துட்டு இருப்பாப்புன்னு நினைக்கிறேன். நாங்கள் இல்லை ப்ரோ, அங்கே தான் இருப்பாப்புல. இப்போ நேரம் கிளம்பிருப்பாப்புல.
டேமுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் போய் அங்கே போய் வாட்டர்ஸ் மட்டும் பார்த்துட்டு வரலாம். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு வரலாம். உள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இது இதுக்கே இன்னும் கொஞ்சம் நடந்து போகணும், மூச்சு வாங்கும். அந்த லாஸ்ட் வியூ பாயிண்ட் வந்தாச்சு. நான் tea மட்டும் தான் கிடைக்கல, மற்றபடி டெஸ்டினேஷன் ரீச்சுடு.
அங்கே வருங்க
அது என்னதுங்க? அது என்னங்க? தேக்கடியா? தேக்கடி நேராக பாருங்க, தேக்கடி லேக்கு, தேக்கடி லேக்.
தேக்கடி. இங்கேருந்து பார்த்தா தேக்கடி தெரியுது. வேறு லெவல்.